எல்லா பௌர்ணமியும் விசேஷம்தான், முக்கியத்துவம் தான். முக்கியமாக அமாவாசையில் மகாலய அமாவாசை போல, தை அமாவாசை போல, ஆடி அமாவாசை போல சித்திரை மாசத்தோட பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சித்ரா பௌர்ணமியில் வீட்டில் ஸ்ரத்தையோடு செய்யப்படுகிற பூஜையால் வீட்டில் இதுவரை இருந்த கடன் தொல்லையிலிருந்தும் பண கஷ்டங்கள்லிருந்தும் மீளலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வருகிற இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லப்படுகிற மங்கள வாரம்னு சொல்லப்படுகிற அந்த செவ்வாய்க்கிழமை நன்னாளில் சித்ரா பௌர்ணமி தரிசனம் செய்வோம். முழு நிலவு தரிசனம் நம் முன்ஜென்ம பாவங்களை எல்லாம் தொலைக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையே இருக்கு. வீட்டில் பூஜை செய்யலாம், வழிபடலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆச்சாரிய பெருமக்கள். அதே போல கேதுவுக்கு அதிபதியா இருக்கிற நவகிரகங்கள்ல போய் கேதுவுக்கு வழிபாடு செய்யறதும் கூட சிறப்பு. சித்ரா பௌர்ணமி எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுகிற ஒரு அற்புதமான வைபவம். இந்த நாளில் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மகத்துவம் நிறைந்தது. கோயிலோட சாநித்தியமும் சக்தியும் சித்திரை மாசத்தோட பௌர்ணமி நாளில் இன்னும் வீறுகொண்டு வெளிப்படும், இன்னும் ஜொலிக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அந்த நாளில் கோயிலுக்கு செல்லும் போது நல்ல அதிர்வுகள் நம் மனங்களில், நம் மூளையில், நம் எண்ணங்களில் நம் செயலாக உருமாறி வரும், செம்மையுறச் செய்யும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் தற்போது ஆலயங்களுக்கு சென்று வழிபடாவிட்டாலும் கூட வெயில் ரொம்ப கொளுத்தி எடுக்குதுங்க, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு வயசானவங்கெல்லாம் சொல்றவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்க வீட்டு பூஜை அறையிலேயே இருந்து சித்ரா பௌர்ணமியை சித்திரகுப்த வழிபாட்டை செய்யலாம் என்பது உறுதியாக சொல்கிறார்கள். சரி, சித்ரா பௌர்ணமி நாளில் வீட்டில் என்ன செய்யணும்? சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சிடணும். முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி தண்ணீரை விட்டு நல்லா தொடச்சிடணும். அதே போல் பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்களையும் தொடச்சி வச்சிடணும். அப்புறமா சுவாமி படங்களுக்கு சந்தனமும் குங்குமமும் இடணும். அப்புறம் பூக்களால் எல்லா சுவாமி படத்தையும் அலங்கரிக்கணும். சித்ரா பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் நமக்கான இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்படி இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மறக்க முடியாத ஒரு நாளாக சித்ரா பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. அமாவாசையில் எப்படி முன்னோர் வழிபாடு உச்சிதமோ அதே போல் பௌர்ணமியில குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் உச்சிதம், உன்னதம், உயிர்ப்பானவை. அடுத்தாப்புல வீட்டு தெய்வம்னு ஒன்று கொண்டாடுவாங்க. அதாவது வீட்டில் யாராவது கடந்த தலைமுறைகளில் கன்னி பெண்ணாகவோ அல்லது கர்ப்பிணியாகவோ இருந்து இறந்துருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய படங்கள் இருந்துச்சுன்னா அந்த படங்களுக்கும் சந்தன குங்குமம் வைக்கலாம், மலர்களால் அலங்கரிக்கலாம். ஒருவேளை அப்படி அந்த இறந்த கன்னிப்பெண் படம் இல்லை, கர்ப்பிணியாக இருந்து இறந்து போனவங்களுடைய படம் இல்லாட்டினாலும் ஆத்ம ரூபமாக அவங்களை நினைச்சி வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது.
குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்யறது தான் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற அந்த புண்ணிய நாளின் முக்கியமான வழிபாடு, முக்கியமான சடங்கு. அதனால் வருகிற இருபத்தி மூணாம் தேதி அந்த கிழமையில மறக்காம விளக்கேற்றுவோம். இந்த இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை, வீட்டு தெய்வத்தை மனசார ஆத்மார்த்தமாக குடும்ப சகிதமாக வழிபடுவோம். காலை வழிபாட்டின் போது சக்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம்னு நைவேத்தியம் செய்வோம். காகத்துக்கு உணவிடுவதை கண்டிப்பாக செய்வோம். அக்கம் பக்கத்தாருக்கு நைவேத்திய பிரசாதத்தை கொடுக்கறது இன்னும் இன்னும் உத்தமமான விஷயம். மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுவோம். வீட்டு வாசல்ல ரெண்டு அகல் விளக்குகள் ஏற்றுவோம். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு சாயந்தரமும் தீப தூப ஆராதனைகள் காட்டி அவர்களை மனம் குளிரச் செய்வோம். முடிஞ்சா குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று நவகிரக பிரீத்தி செய்து கொள்ளலாம். நவகிரகத்தை பிராகார வலம் வரலாம். கூட்டு பிரார்த்தனை ஈடுபடுவது என்பது மகத்தான விஷயமானது. மாலை பூஜையில் பயறு வகைகள் கொண்டு சுண்டல், இனிப்பு கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது அவல் பாயசம்னு ஏதேனும் ஒன்றை கொண்டு நைவேத்தியம் செய்து படைப்பதும் அக்கம்பக்கத்தாருக்கு வழங்குவதும், அப்படியே வீட்டு வாசலில் இருந்தபடி சந்திர தரிசனம், முழு சந்திர தரிசனத்தை வணங்கி வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்வதும் முக்கியமானது, விசேஷமானது, நற்பலன்களை தந்தருளக்கூடியது, வாழ்க்கையை செம்மையாக்கக்கூடியது. இதுவரைக்கும் நம்ம வீட்டில் இருந்த தரித்திர நிலை மாறும், இல்லத்தில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும், தம்பதி ஒற்றுமை மேம்படும், சந்தோஷமும் குதூகலமும் குடிகொள்ளும் என்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள்.